இணைய வழியில் மனுதாரர் பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்த விண்ணப்பத்தை எந்த விதமான விசாரணையும் செய்யாமல் தாசில்தார் வந்து நிராகரிப்பு செய்தது வந்து பேசப்படாத ஊமை உத்தரவை பிறப்பித்ததாக கருதப்படுது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா விண்ணப்பம் செய்ததை அந்த தாசில்தார் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் உரிய முறையில விசாரணை செஞ்சு அவங்க தரப்பு ஆவணத்தை கேட்கணும். அப்படி கேட்காமல் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பிப்பது வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் அடிப்படை உரிமைக்கும் எதிரானது. ஏற்கனவே ஒரு பட்டா மாற்றம் சம்பந்தமாக இணையவழி மனுக்கள் அளிக்கப்படும் பட்சத்தில் அந்த மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும் சொல்லி இதே இந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்குல அந்த சில வழிகாட்டுதல்கள் வகுக்கப்பட்டிருக்கு. M Rani versus District Collector and others என்ற ஒரு வழக்குல தெளிவான வழிகாட்டுதல்கள் இருந்தும் இன்றளவும் அது கடைபிடிக்கப்படல. இது இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தாங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா கீழராஜகுலராமன் கிராமத்தை சார்ந்த கோமதி என்பவர்கள் வந்து என்னுடைய நிலத்துக்கு பட்டா வேணும்னு சொல்லி ராஜபாளையம் தாசில்தாருக்கு இணைய வழியில ஒரு விண்ணப்பம் செய்யறாங்க. அந்த விண்ணப்பத்தை எந்த விதமான விசாரணையும் செய்யாமல் தாசில்தார் நிராகரிப்பு செஞ்சிருக்காங்க. அதை எதிர்த்து அவர் நிராகரிப்பு செஞ்சதை அந்த ஊமை உத்தரவை ரத்து செஞ்சு என்னுடைய மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு எனக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில. இந்த வழக்கு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா W P M D writ petition ஆறாயிரத்தி இருநூத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் பி பி பாலாஜி அவர்கள் முன்னிலையில ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த விசாரணையில மனுதாரர் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி நாங்க ஒரு பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்ணோம் இணைய வழியில, எங்களுடைய அந்த நிலத்திற்கு பட்டா வேணும்னு சொல்லி. ஆனால் அந்த மனுவை நாங்க வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாக்கல் பண்ண மனுவை, இணையவழி மனுவை எந்த விதமான விசாரணையும் செய்யாமல் எங்கள் தரப்பு ஆவணத்தை கொண்டு வர சொல்லி அதை பரிசீலனை செய்யாமல் இந்த தாசில்தார் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த உத்தரவானது பேசப்படாத ஊமை உத்தரவு. ஊமைகள் எப்படி பேச முடியாது, அதே போல் தாசில்தார் ஊமையாக எதற்காக நிராகரிக்கப்பட்டது என்ற காரணத்தை சொல்லாமல் நிராகரிச்சிருக்காது. இது ஏற்புடையதாக இல்ல. இத்தகைய தாசில்தாரின் செயலானது இயற்கை நீதிக்கு எதிரானது, ஒரு மனிதனின் அடிப்படை உரிமைக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரானது. ஆகையால் இந்த மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கிறணும், அவர் பிறப்பித்த உத்தரவை இந்த நீதிமன்றம் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே பல முறை நம்ம பேசுவோம், ஒரு குற்றவாளியாக இருந்தாலும், குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்தாலும், இல்ல மனுதாரராக இருந்தாலும் அவர் தரப்பு நியாயத்தை கேட்பதற்கு போதிய அவகாசம் கொடுக்கணும். அவர் தரப்பு ஆவணங்களை நீங்க அதை சமர்ப்பிக்க சொல்லி ஒரு வாய்ப்பளிக்கணும். அவர் தரப்பு நீங்க எந்த விதமான விளக்கமும் கேட்காமல் ஒரு தண்டனை வழங்குவதோ, இல்ல மனுவை நிராகரிப்பு செய்வதோ, இல்ல முற்றாக்கம் செய்வதோ, இல்ல உத்தரவு பிறப்பிப்பதோ ஒருதலை பட்சமானது. இது இயற்கை நீதிக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் அடிப்படை உரிமைக்கும் எதிரானது என்று பல முறை நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகள்ல சுட்டி காட்டியிருக்கு. இதுதான் இந்த வழக்குல நடந்திருக்கு. அப்ப இவங்க வந்து இந்த மாதிரி பேசப்படாத ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு, எதென்ன காரணத்துக்காக நிராகரிச்சு நிராகரிப்பு செஞ்சாருன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணதுக்கு அந்த தாசில்தார் சம்ப தரப்பு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் இது மாதிரி ஒரு மனுக்கள் வரும் இணைய வழியில, ஆனா அந்த மனுக்களை நாங்க நிராகரிப்போம், இல்ல நாங்க அந்த மனுக்களுக்கு நாங்க அப்ரூவ் கொடுப்போம், உத்தரவு பிறப்பிப்போம். ஆனா எதற்காக நாங்க அப்ரூவ் கொடுக்கிறோம், எதுக்காக நிராகரிக்கிறோம் என்ற காரணத்தை நாங்க ஒவ்வொரு மனுவுக்கும் சொல்ல முடியாது, சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இறுதி முடிவு அக்செப்டடா இல்ல ரிஜெக்டடான்னு மட்டும்தான் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். இது சம்பந்தமாக மேலும் உங்களுக்கு ஏதாவது தரவுகள் தேவை இருக்கு, விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்க சம்பந்தப்பட்ட அந்த அரசு அலுவலர்களை தாசில்தாரோ இல்ல விஏஓவோ இல்ல டெப்டி தாசில்தாரோ இல்ல பிடிஓவோ இல்ல கலெக்டரோ இல்ல கோட்டாட்சியரோ நீங்க அணுகி விளக்கத்தை பெற்றுக்கிறணும். இதுதான் இந்த நிலையோட இணையவழி மனுக்களுடைய நிலைமை. நாங்க ஒவ்வொரு மனுவையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனால் இதற்கு அந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, ஒரு இணையவழி மனு எதற்காக நிராகரிக்கப்படுகிறது, எதற்காக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது என்பதை தெளிவாக நீங்க குறிப்பிடணும். அப்படி குறிப்பிடாம ஏனோ தானோ நீங்க வழக்குல ஒரு மனுவை நிராகரிச்சுட்டு விளக்கம் சொல்லாம போக முடியாது. ஏனெனில் இதே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. எம் ராணி விசஸ் மாவட்ட ஆட்சியர் என்ற ஒரு வழக்குல தெளிவு தெளிவாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி இருக்கக்கூடிய இணையவழி மனுக்களை எப்படி விசாரணை செஞ்சு அவங்களுக்கு எப்படி உத்தரவு பிரிக்கணும்னு சொல்லி அந்த தீர்ப்புல பத்து ஏழுல தெளிவாக வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதாரண குடிமக்கள் வந்து பல கோரிக்கைக்காக விண்ணப்பம் செய்வாங்க, அதை நீங்க நிராகரிச்சுட்டு காரணத்தை சொல்ல மாட்டேன், நீங்களே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க எப்படி உங்க அலுவலகத்தை ஒவ்வொரு முறையும் அணுக முடியும்? ஆஹ் ஏற்கனவே சாதாரணமா நம்ம ஒரு தாசில்தாரை பார்க்கணும்னா காலையில இருந்து சாயந்தரம் வரை கால் கடுக்க நின்னாலும் பார்க்க முடியாது. ஆனா அந்த மனு சம்பந்தமாக நம்ம போனோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இதை போய் இ சேவை மையத்துல தெரிஞ்சுக்கோங்க, என்ன காரணம்னு அதுல சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கழிக்கத்தான் பார்ப்பாங்க. ஒழிஞ்சு நம்மளை உட்கார வச்சு, ஐயா இந்த டாக்குமெண்ட் இல்ல, இல்ல இந்த டாக்குமெண்ட் இருக்கு, இல்ல இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் டாக்குமெண்ட் எங்களுக்கு தேவை, அதுக்காகத்தான் நிராகரிச்சு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு தாசில்தார் விளக்கம் கொடுக்க முடியுமா? கட்டாயமா கொடுக்க மாட்டாங்க. வேற எப்படி நாங்க போய் தாசில்தாரை அணுகி நாங்க விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? நீங்க நிராகரிக்கிற நிராகரிக்கிற காரணத்தை அந்த மனுவிலே நீங்க சொல்லிருங்க.
அப்படின்னு வாதம் செய்யப்பட்டிருக்கு. அந்த Rani M Rani versus District Collector others என்ற ஒரு வழக்கின் தீர்ப்புல ஏழாவது பத்தில கிட்டத்தட்ட ஒரு நாலு வகையான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆவணங்களை ஒரு மனுவை நீங்க முற்றாக்கம் செய்ய போறீங்க இல்ல விசாரணை செய்ய போறீங்கன்னா அது சம்பந்தமான ஆவணங்களை நீங்க பரிசீலனை செய்யணும். இல்ல போதிய ஆவணங்கள் தேவை என்று நீங்க கருதும் பட்சத்துல சம்பந்தப்பட்ட மனுதாரரை சமர்ப்பிக்க சொல்லி அவகாசம் கொடுக்கணும். அப்படி இல்லாம நீங்க நிராகரிப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி, அப்படி நீங்க விசாரணை செய்யும் போது உங்களுக்கு சில ஐயப்பாடுகள் இருக்கு, உங்களுக்கு என்ன காரணம்னு தெரியல, இதுல ஏதோ ஒரு சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க சம்பந்தப்பட்ட மனுதாரரை அணுகி அவங்கள வர சொல்லி விசாரணை பண்ணி உங்களுடைய ஐயப்பாடை தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆவணங்கள் ஒழுங்காக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் கோரிக்கை வழங்கப்படாமல் அத்தகைய உத்தரவுகள் ஒண்ணு நீங்க பண்றீங்க அப்படின்னா அது பேசும் உத்தரவாக இருக்கணும். என்ன காரணத்துக்காக உங்களுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு பேசும் உத்தரவை நீங்க பிறப்பிக்கணும். நீங்க பாட்டுக்குள்ள பொத்தாம் பொதுவா எதுவுமே இல்லாம நீங்க ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது நிறைய இடங்கள்ல இந்த வாரிசு சான்றிதழ், இந்த குடியிருப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ் போன்ற இணையவழி மாற்றங்களுக்கு இணையவழி சான்றிதழ் வழங்குற இடத்துல எதுவுமே இல்லாம நிராகரிப்பு செய்வாங்க. கேட்டா நீ இ சேவை மையத்துல போய் பாத்துக்கோ அப்படிம்பாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அப்புறம் கடைசியாக அதுல ஒரு வழிகாட்டல் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கோரிக்கை நிராகரிக்கப்படுது என்றால் அந்த கோரிக்கை சம்பந்தமாக நீங்க இறுதியில் என்ன, எதற்காக நிராகரிக்கப்பட்டது என்றத உத்தரவை நீங்க பிறப்பிக்கணும். அது உத்தரவு வந்து ஊமை உத்தரவாக இருக்கக்கூடாது, பேசும் உத்தரவாக இருக்கணும். அதுல பல விடயங்கள் எதற்காக நிராகரிக்கப்படுறது என்றதை நீங்க தெளிவாக சொல்லணும். அப்படி சொல்லாம நீங்க வாட்டுக்கு நிராகரிப்பு செய்வது வந்து மனுதாரருக்குள்ள வாய்ப்பை நீங்க தட்டி கழிக்கிறதாக இருக்கும். மனுதாரருக்குன்னு சில அடிப்படை உரிமைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகளை வந்து நீங்க நிராகரிப்பது வந்து அந்த மனுதாரரின் அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இந்த வழக்கை பார்க்கும்போது நீங்க முன்னாடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த நடைமுறையை தான் தொடர்ந்து நீங்க பின்பற்றிட்டு வாரீங்க. நீங்க பின்பற்றிட்டு வருவதனால் எந்த விதமான மாற்றமும் நாங்க ஏற்கனவே இந்த Rani M Rani versus district collector ஒரு சில வழிகாட்டல் சொல்லிருக்கோம் பாத்தீங்களா, அது கடைபிடிக்கப்படல என்பது எங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. அப்ப எதற்காக நாங்க உத்தரவு பிறப்பிச்சு வழிகாட்டுதலை நாங்க சொல்லியிருக்கிறோம்? மேலும் இந்த வழக்கை பொறுத்தளவு நாங்க ஏழ ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, ஆவணங்கள் இல்லைன்னா நீங்க அவங்களை கூப்பிட்டு விசாரணை செய்யணும், போதிய ஆவணங்களை வாங்கணும், அதை விசாரணை செஞ்சு நிராகரிப்பு செய்யணும்னு சொல்லப்படுறது துளியும் பின்பற்றப்படல. பின்பற்றாம நீங்க வாட்டுக்கு நிராகரிப்பு செஞ்சிருக்கீங்க. ஆகையால் நீங்க நிராகரிப்பு செய்ததை நான் நான் வந்து என்ன பண்றேன், வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்க நிராகரிப்பு செய்த மனுவை நான் ரத்து பண்றேன். ரத்து பண்ணிட்டு மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுங்க. மனுதாரர் தரப்பு வாதத்தை என்னன்னு கேளுங்க, ஆவணத்தை பரிசீலனை செஞ்சு அவருக்கு தேவையான முடிவுகளை இந்த வழக்கின் தீர்ப்பு கிடைக்கப்பட்ட எட்டு வாரத்துக்குள் நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டு அந்த பதிவாளருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்குது இந்த நீதிமன்றம். என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நீதிமன்ற பதிவாளர் அவர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த இணையவழி மனுக்கள் மீது எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி நம்ம M Rani versus district collector அதர்ஸ்ல ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கோம். இனி வரும் காலங்கள்ல அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் கட்டாயமாக இதை பின்பற்றணும்னு சொல்லி தங்கள் கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர்களுக்கு நீங்க சுற்றறிக்கை அனுப்புங்க. அதனால் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு இந்த தீர்ப்பின் நகலை வந்து இணைத்து நீங்க எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. கட்டாயமாக இது பின்பற்றப்படணும். பின்பற்றப்படலாம் அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி இந்த தீர்ப்பின் நகலை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இனி வரும் காலங்கள்ல உங்களுடைய மனுக்கள், இணையவழி மனுக்கள் நிராகரிக்கப்படுது அப்படின்னா கட்டாயமாக M Rani versus district collector and others என்ற ஒரு வழக்கை மேற்கோள் காட்டி நீங்க வாதம் செய்யலாம். இதுபோல் மீண்டும் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.